வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது சிம்ம ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் 2025 உங்களுக்கு உற்சாகமாகவும் அதிகாரம் அளிக்கும் மாசமாகவும் அமையும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வருமானத்துல கடந்த சில வருடங்களாக ஒரு நிலையற்ற தன்மை இருந்திருக்கலாம். இந்த வருமானம் எதிர்காலத்துல வருமா இல்ல ஏதாவது ஸ்டாப் ஆயிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம், ஒரு பதட்டத்தோடய நீங்க இருந்திருப்பீங்க. வேலை செய்யற இடத்துலயுமே ஒரே பிரச்சனையா இருக்கே, இந்த வேலையோட தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுற அளவுக்கு உங்களுக்கு நிதிநிலை நிலை அற்ற தன்மையா இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல இனிமே அட்லீஸ்ட் இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுடைய வருமானம், பணப்புழக்கம், பொருளாதாரம் கட்டாயமா முன்னேற்றத்தை பார்த்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அதே நேரம் தேவையற்ற செலவுகளை நீங்க அவாய்ட் பண்றது ரொம்ப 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 முக்கியம். எனக்கா ஒரு சைட்ல அஷ்டம சனி பகவான் இருக்காரு. கடந்த காலத்துல நீங்க முதலீடு ஏதாவது செஞ்சு வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அதன் மூலமா இந்த காலகட்டத்துல அட்லீஸ்ட் இந்த ஆகஸ்ட் மாசத்துல பல மடங்கு லாபம் கிடைக்கவும் வருமானம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, நாம இப்போ உங்களுடைய கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். உங்களுடைய ராசியிலேயே ஞானக்காரகன், இந்த ஸ்பிரிச்சுவல் பிளானட் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆன்மீக கிரகம், ராட்சச கிரகம் இருக்கிறாரு. இவர் இருக்கும் பொழுது இரண்டே வழிங்க. கடவுள் நம்பிக்கையோட நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தால அடிக்ஷன் ஆயிடுவாங்க. தேவையில்லா சகவாசம், தேவையில்லா விஷயத்துல நாட்டத்தை செலுத்துறது, அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களால வாழ்க்கை அப்படியே ரிவர்ஸ்ல உல்டாவா போகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கேது பகவானுக்கும் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானுக்கும் பகை அப்படின்னு சொல்லலாம். அந்த பகை கேது பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கும் பொழுது என்னதான் ஒரு சைட்ல குரு பகவான், சுக்கிர பகவான் உங்களுக்கு தேவையான பணங்களை கொடுத்தாலும் கேது பகவான் இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை நோக்கி நினைக்க வைப்பாரு. அதனால மனசு எப்பயுமே ஒரு உளைச்சலா கஷ்டமாவே இருக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல மோர் எக்ஸ்பெக்டேஷன் மோர் டிசப்பாயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி எதையுமே எதிர்பார்க்காதீங்க. நீங்க பாட்டுக்கு உங்களுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. கோ வித் the flow. நடக்கிறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி இருந்த இடம் தெரியாம காணல் நீர் போல காணாம போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. எல்லாத்த விட உங்களுக்கு இந்த மாசம் ஏன் நல்லது அப்படின்னாக்க கடந்த சில மாதங்களாக செவ்வாய் பகவான் கேது பகவான் கூட இருந்தாரு.
செவ்வாய்னாலே சூடு, சூடுனாலே ஸ்பீடு. அந்த ஸ்பீடு ஒரு சைட்ல நீங்க வேலை செய்யும் பொழுது ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருந்திருப்பீங்க. டப்பு டப்புன்னு இருக்கிற வேலையை கதகச்சதமா முடிச்சு தூக்கி போறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்திருப்பாரு. இன்னொரு சைட்ல நீங்க பேசும்போது அந்த பேசுற வார்த்தைகள் டப்பு டப்புன்னு ஸ்பீடா வந்து விழுந்துரும். நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க, பேசும்போது அந்த வார்த்தை வெளியில வரும்பொழுது வேற மாதிரி ஒரு மீனிங்கை கொடுத்திருக்கு. அதனாலேயே நிறைய பேர்கிட்ட உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய உறவுகள் பிரிஞ்சிருக்கலாம் உங்களை விட்டு. உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய சூப்பர்வைசர்ஸ், மாசத்துல 29 நாள் நீங்க சூப்பரா அட்டகாசமா வேலை செஞ்சிருப்பீங்க, நல்ல பேர் எடுத்திருப்பீங்க. அந்த ஒரே ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் கோவப்பட்டு நீங்க கத்துனீங்க அப்படின்னாக்கா அதை மட்டும் புடிச்சு வச்சுப்பாங்க. அன்னைக்கு இப்படி பேசுனியே, இன்னைக்கு இதை சொன்னியே, உனக்கு எப்படி நான் ப்ரொமோஷன் கொடுக்கறது, இன்கிரிமெண்ட் கொடுக்கறது, எத்தனை நாள் நீ லேட்டா வந்திருக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பழைய கணக்கெல்லாம் புடிச்சு கிளறுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கடந்த சில வருடங்களா நடந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில இருந்து முக்கியமா கேது பகவான் கூட இருந்து விலகி இப்போ இரண்டாவது இடத்துக்கு போயிருக்காருங்க. இது உங்களுக்கு கட்டாயமாக நல்ல விஷயம், அற்புதமான ஆனந்தமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது இடத்துல மனோகாரகனான சந்திர பகவான் இருக்காரு. ஏழாவது இடத்துல உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோக வாழ்க்கையையும் எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைக்கிறது, செய்ய வைக்கிறது, வாங்க வைக்கிறது, லக்ஸரியா வாழணும் அப்படின்னு நினைக்க வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதிபதியான ராகு பகவான் இருக்காரு. அவர் நல்ல இடத்துல தான் இருக்காரு. ஏன்னா ஏழாவது இடம் அப்படின்னா என்னங்க? மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நண்பர்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நல்ல தொழில் கூட்டாளி அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல மனைவி அமையறதுக்கு, நல்ல ரிலேஷன்ஷிப்பை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இதன் மூலமா நடக்குங்க. ஒரு சைட்ல அஷ்டம சனி பகவான் நடக்குது, அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். பொதுவாகவே ராகு பகவான் எப்படி அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுக்கு இது தேவை அப்படின்னாக்கா அதை எப்படியாவது அடிச்சு புடிச்சு குட்டிகரணம் போட்டாவது வாங்கிடுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே வாங்கி கொடுத்துருவாருங்க. இந்த பவுண்டரி, இந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. பிரேக் the rules அப்படின்ற மாதிரி உங்களுடைய கடமைகளை நீங்க முடிக்கிறதுக்கு எப்படியாவது ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சாவது நீங்க முடிச்சு கடாசிடுவீங்க. அதன் மூலமா நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, அவார்டு, ரிவார்டுன்னு சொல்லிட்டு வேலை செய்யற இடத்துலயும் ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள், கல்லால பணம் ரொம்பறது, கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களையும் ராகு பகவான் புடிச்சு இழுத்து உங்க கையில கொடுப்பார் அப்படின்னு சொல்ல. ஏன்னா அவர் இருக்கிற இடம் நல்ல இடம். ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்கல்ல, ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றின் அடிப்படையில ராகு பகவான் என்னதான் சூரிய பகவானுக்கு நட்பு கிரகம் இல்ல அப்படின்னா கூட உங்களுக்கு நல்லதுதாங்க செய்வாரு, அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே போல கேது பகவான் உங்களோட ராசியிலேயே இருந்து உங்களுடைய மனசை குழப்புவாரு, தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வருவாரு. என்னதான் நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்னா கூட, ஏய் நீ தோக்க போற, தோக்கறதுக்கு ரெடியா இரு அப்படின்னு சொல்ற மாதிரியே மனசுல ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, இதை நீங்க புடிச்சுக்கோங்க. நீங்க ஜெயிக்கிறதுக்காக பிறந்தவங்க, எதை பத்தியுமே பயப்படாதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டும் போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களுடைய தோளை தொட்டு கூப்பிடும்.
அடுத்ததாக 8வது இடத்துல இருக்கிற ராஜ கிரகம், ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் 8வது இடத்துல அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறாரு. இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பேசுற வார்த்தையில எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. உங்களுடைய பேச்சுல நீங்க விடுற மூச்சு மாதிரி கவனமா இருக்கணும். மற்றபடி தொழில் வேலையெல்லாம் அவர் எந்த பிரச்சனையுமே செய்ய மாட்டாருங்க. நீங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்க ஓனரா இருக்கீங்க, உங்க கீழே நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா கூட நீங்க இறங்கி வேலை செய்ய ஆரம்பிங்க. சும்மா ஆபீஸ் போவோம், ஒரு கையெழுத்த போடுவோம், ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு மட்டும் இந்த காலகட்டத்தில் இருக்காதீங்க. முக்கியமா அடுத்த 2.25 வருஷத்துக்கு இப்போ சனி பகவான் வக்ரமா இருக்காரு, ரிவர்ஸ்ல போயிட்டாரு. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லதா தான் இருக்கும். இந்த மாசத்தை விட செப்டம்பர் மாசம் இன்னும் அட்டகாசம் தூளா இருக்க போது. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களா வெளியில பாக்குறதுக்கு ஒரு கம்பீரத்தோட சிங்கம் மாதிரி தாங்க இருப்பாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள அவங்க எவ்வளவு அழுகுறாங்க புழுங்குறாங்க அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு மட்டும் தாங்க தெரியும், வெளியில காமிச்சிக்கிறதே இல்ல. அதனால சிம்மராசிக்காரர்கள் மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்க அப்படின்னாக்கா உனக்கு என்னப்பா நல்லா வாழுற, காரு பங்களான்னு சொல்லிட்டு சொத்து சுகத்தோட சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளில இருக்கவங்க நினைப்பாங்க. ஆனா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். என்னதான் கஷ்டம் வந்தாலும் சரி, இந்த மாசத்துல சனி பகவானே கொஞ்சம் சைலண்டா தாங்க இருப்பாரு. ஏன்னா அவர் வக்ரமா போயிட்டாரு. அடுத்து 11வது இடத்துல மூத்த சகோதரர் லாபஸ்தானத்துல தேவர்களின் குருவான குரு பகவான் ஜூபிட்டர் பிளானட் வியாழன் கிரகம் இருக்காரு. அவர் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் உங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே அங்கேயே இருக்கிறதால ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறார் அப்படின்னு சொல்லாங்க. நான் சொன்னேன் இல்லையா, பணப்புழக்கம் உங்களுக்கு கட்டாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் இவர் தான். பொதுவாகவே குரு பகவான் எப்பெல்லாம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களை இருக்கிறாரோ அப்ப எல்லாமே உங்களுக்கு சுபத்துவப்படும். அதனுடைய அடிப்படையில குரு பகவான் இருக்கிற இடம் ஸ்தான பலம். இப்பேற்பட்ட ஸ்தான பலம் காரணமாக சூரிய பகவானையே ராசிநாதனாக கொண்ட இந்த சிம்மராசிக்காரர்கள் சிங்கம் போல சீறி எழும் காலமாக சிங்கத்தின் காட்டுல பணமழை அப்படின்னு சொல்ற மாதிரி சூப்பரா இருக்க போது. குரு மட்டுமா? குரு தான் தேவர்களின் குரு. ஓகே, கூடவே பாருங்க சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் யாரு? அசுரர்களின் குரு. குரு எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நேர்மையா உங்களுக்கு தேவையானதை புடிச்சு இழுத்து கொடுப்பாரு. ஆனா சுக்கிரன் அப்படி கிடையாதுங்க. வேணாம் அப்படின்னாக்கா வேணாம், அதை எப்படியாவது உங்களுக்கு கொடுத்துருவாரு. அவர் குரு பகவான் கூட சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். அதுவும் 11வது இடத்துல இருக்கிறது பக்கவான பொசிஷன். சுக்கிரன் சுழற்றி அடிக்க போறாருங்க எதிரிகளை. என கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியும் காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. 12வது இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானும் புதன் பகவானா இருக்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் பிறக்குதுங்க. முக்கியமா அஷ்டம சனி பகவான் நடக்கிற இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் மந்தமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா டயர்ட் ஆகுற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாம வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் வர்ற இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஆடி போனா ஆவணி வருது இல்லையா, இந்த டைம்ல ஒரு சிலருக்கு தூக்கம் ஜாஸ்தியா வரும், வேலை செய்யறதுலயே ஒரு நாட்டம் இல்லாம இருக்கும். எனக்கா சனி பகவான் அப்படின்னாலே மந்தக்காரகன், ஸ்லோவா சுத்துற பிளானட், டென்சிட்டி கம்மியா இருக்கிற பிளானட். அதனாலதான் அவர் சூரியனை சுத்தி முடிக்கிறதுக்கு 2.5 வருடங்கள் ஆகுது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா அவருடைய நீள்வட்ட பாதையும் கொஞ்சம் பெருசு தான், கிராவிட்டி ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
அதனாலதான் சனி பகவான் எப்பெல்லாம் அர்த்தாசிரமமாக, அஷ்டமமாக, கெண்டகமாக, ஏழரையாக வருகிறாரோ அந்த காலகட்டத்தில் எல்லாம் அந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி குவாலிட்டி அட்டகாசமா இருக்குங்க. உங்களுடைய யூட்டிலைசேஷனை, உங்களுடைய எஃபோர்ட்டை நீங்க 100% போட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ரிசல்ட் 200% கிடைக்கும். அதன் மூலம் வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணப்புழக்கம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம், பொருள், மனை, நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு கடந்த பல வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எவ்வளவு நாள் தாங்க ஒரு வச்சு அடி அடின்னு அடிப்பாரு உங்களை. மாற்றத்துக்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறாங்க, புதன் பகவானும் சூப்பரா தான் இருக்காரு. சூரிய பகவான் கூட. புதன்னா யாரு? புத்திகாரகன். உங்களுடைய புத்தி, உங்களுடைய இன்டெலிஜென்ட் அட்டகாசமா இருக்கும். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல புரியுங்க, தெரியுங்க. அதை படி நடங்க, அது போதும். மத்தபடி எதையுமே பார்த்து பயப்படாதீங்க. நீங்க ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணிட்டீங்க, உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி வாடிக்கையாளர்களை குமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை புதன் பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு ஐடியாஸை கொடுப்பாங்க. எனக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அட்டகாசமா நிக்கிறாரு. லாபம் தாங்க பல மடங்கு அதிகரிக்குங்க. அட்லீஸ்ட் இந்த மாசத்துடைய 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு அந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கே வருவாரு. அது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. என்னதான் ஆரம்பத்துல நடந்தாலும் முடிவுல வெற்றி உங்களுக்கு தாங்க. முக்கியமா நிறைய பேர் இந்த ஆகஸ்ட் மாசத்துல கொஞ்சம் லீவை போடலாமா, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாமா, ஓய்வு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அந்த சோம்பேறித்தனத்தை சோம்பலை மட்டும் நீங்க தூர துரத்தி அமிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா இந்தப்பா புடிச்சுக்கோ வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவானும் சூரிய பகவானையும் உங்க கையில அழைக்க தூக்கி கொடுப்பாங்க. அதனால உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக்கிக்குங்க. இந்த மாசம் உங்களுக்கு உங்களை சுத்தி நிறைய விஷயங்கள் பரபரப்பா இருந்தாலும் நீங்க அமைதியாவே உங்களுடைய காரியத்தை கதகச்சிதமா முடிச்சு வெற்றி பெறும் காலகட்டம் அமையுங்க. இந்த மாசத்துல ஏகப்பட்ட நல்ல தேதிகள் இருக்கு. அதனால கவனமா இருக்க வேண்டிய தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா 2, 4, 9, 12, 14, 19, 25 மற்றும் 26. ராசியான எண் அப்படின்னாக்கா 7. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா பச்சை மற்றும் சிகப்பு, ஆரஞ்சு, எல்லோ அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, மன ரீதியா அழுத்தம் இருந்தாலும் வருமானம் அட்டகாசமா இருக்குங்க. கணவன் மனைவி இடையே ஒரு மிக சிறந்த அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கும். முக்கியமான ஆவணங்கள்லாம் ஏதாவது சைன் பண்றீங்க அப்படின்னாக்கா நல்லா ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து கவனமா படிச்சுட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. வேலை செய்யற இடத்துல நீங்க எப்பயாவது லீவு போடுறீங்க, வேற யார்கிட்டயாவது உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பொறுப்புகள் அந்த வேலை கரெக்டான நேரத்துக்கு முடிஞ்சிருக்கான்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அனுப்புங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா யாரையுமே இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. ஏன்னா உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்காரு. அவர் யாரு? பாம்பு, பாய்சன், அசுர கிரகம், ராட்சச கிரகம். நீங்க என்ன செய்றீங்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் கட்டாயம் கிடைக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றீங்க, வேலை செய்றீங்க, இந்த மாதிரி beauty parlour, fancy store, textiles, silk house, இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றீங்க, வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அதுல நல்ல வருமானம் இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் சூப்பரா அட்டகாசமான இடத்துல இருக்காரு. உங்களுடைய பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கவனமா இருங்க. கரெக்டா படிக்கிறாங்களா, கரெக்டா அவங்களுடைய கடமைகளை செய்யறாங்களா அப்படின்றத பாத்துக்கங்க. அவர்களுடைய நண்பர்களை யார்கிட்ட பழகுறாங்க, என்ன மாதிரி சகவாசம் அப்படின்றதுல நீங்க பாத்துக்கிறது உங்களுடைய மன உளைச்சல் இல்லாம தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்தில் அந்த ENT, மெயினா இந்த காது, கொழுப்பு, பிபி, சுகர் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கண் எரிச்சல், கை கால் மூட்டு வலி, பேக் பெயின் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங், ஜாகிங், லாஃபிங் உங்களை சந்தோஷமா வைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.